ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் காலிஃப்ளவர் வச்சு ஒரு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக் வந்து செய்ய போகிறோம். காலிஃப்ளவரில் ஸ்நாக்னு சொன்னாலே ஒரு 2-3 ரெசிபி தான் நம்ம ரிப்பீட்டடாக செஞ்சுட்டே இருப்போம். முக்கியமாக Cauliflower 65 வந்து பண்ணுவோம். Cauliflower 65 மாதிரியே ரெசிபியை கொண்டு வந்து கொஞ்சம் யூனிக்காக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெசிபி வந்து செய்யலாம். வாங்க இந்த ஸ்நாக் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணியை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடு இருந்ததும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் பொழுது காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். நான் வந்து மொத்தமாக 450 கிராம் அளவுக்கு ஒரு பெரிய காலிஃப்ளவர் வந்து எடுத்திருந்தேன். நீங்கள் பெருசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லைனா ஒரு அரை கிலோ வெயிட் போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணி எடுத்ததில் 400 கிராம் அளவுக்கு கிடச்சிது. நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற அந்த காலிஃப்ளவரை கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். Cauliflower 65 எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சுடு தண்ணியில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டு நம்ம எடுத்துட்டாலே போதும். ஆனால் இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். கரெக்டாக 2 நிமிஷத்துக்கு மட்டும் குக் பண்ணால் போதும். இப்போ நான் 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வடிகரண்டியில் தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியும் நல்லா ட்ரை ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ இன்னொரு பக்கம் பவுலில் 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். 1/4 கப் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே மைதா மாவு 1/4 கப் வந்து நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் மைதா மாவுக்கு பதிலாக ஸ்கிப் பண்ணிவிட்டு கடலை மாவு ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ கெச்சப் வந்து பார்த்திங்கன்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதுவும் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஆனால் இருந்துச்சுன்னா சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் ஃப்ளேவருக்காக சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் எல்லாம் இல்லாத மாதிரி மாவை நல்லா நைஸாக கரைச்சி எடுத்துக்கிறேன். மாவை இது போல் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி கரைச்சிக்கலாம், ரொம்ப தண்ணியாகவும் கரைக்கக்கூடாது. ஒரு வேளை தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கூட காலிஃப்ளவர்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா லைட்டாக 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதலே மாவை தண்ணியாக வந்து கரைக்கக்கூடாது. இப்போது தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருக்கிற இந்த காலிஃப்ளவரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த சமயத்தில் மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக காலிஃப்ளவரில் அந்த மாவு எல்லாமே நல்லா கோட் ஆகி இருக்கணும், தண்ணியாக தனியாக இருக்கக்கூடாது. அது போல் நீங்கள் மாவை கரைச்சிட்டு காலிஃப்ளவரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மசாலாலாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஊற வைக்கணும்னெல்லாம் இல்லை, அப்படியே நம்ம டக்குன்னு ஸ்நாக்ஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பவுடராக இல்லாமல் பிரெட் க்ரம்ஸ் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ ஸ்நாக் வந்து சாப்பிட ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ காலிஃப்ளவரை பிரெட் க்ரம்ஸில் சேர்த்துட்டு நல்லா கோட் பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
மாவெல்லாம் தனியாக தெரியாத மாதிரி ஃபுல்லாகவே பிரெட் க்ரம்ஸ் படுற மாதிரி நல்லா வந்து கோட் பண்ணி எடுக்கணும். இது போல் நல்லா பிரெட் க்ரம்ஸில் ஒரு கோட் கொடுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எண்ணெயில் டக்கு டக்குன்னு போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் காலிஃப்ளவரை எண்ணெயில் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தீ ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் லைட்டாக மட்டும் குறைச்சிக்கலாம். ஆனால் லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, எண்ணெய் வந்து அதிகமாக குடிச்சிரும். கொஞ்சம் லைட்டாக மட்டும் தீயை குறைச்சி வச்சுட்டு நம்ம குக் பண்ணும்போது காலிஃப்ளவரும் நல்லா குக் ஆகிட்டு வரும். மேலே பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கிறதுனால சீக்கிரம் கலர் மாறாமல் கரெக்டாக குக் ஆகிட்டு கரெக்டான கலரில் ஈவனாக குக் ஆகிட்டு கலரும் மாறி வந்திருக்கும். அப்பப்போ கரண்டி வச்சு லைட்டாக கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல கலர் மாறி வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம காலிஃப்ளவரை 2 நிமிஷம் குக் பண்ணி எடுத்ததுனால ஓரளவுக்கு குக் பண்ணாலே கரெக்டாக தான் இருக்கும். உள்ளே நல்லா வெந்திருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது நான் எடுத்துக்கிறேன். ஒரு வடிகரண்டி யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய் நல்லா வடிஞ்சு வந்துடும். அப்புறம் சாப்பிட்றதுக்கு எண்ணெய் இல்லாமல் இருக்கும். நார்மலாக எப்பயும் போல் காலிஃப்ளவர்னு சொன்னாலே ஸ்நாக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலிஃப்ளவரில் சில்லி வந்து போட்டு கொடுப்போம், இல்லை கோபி மஞ்சூரியன் அந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம். இது போல் கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி செய்ய சொல்லியும் கேட்பாங்க. இந்த மெத்தடில் மேலே நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரெட் க்ரம்ஸில் நம்ம கோட் பண்ணி ஃப்ரை பண்ணியிருக்கிறதுனால மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது கூடவே கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் வச்சுக்கிட்டோம்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.